விழுவதெல்லாம் எழுவதற்கு என்று நம்பக்கூடிய ராசி மகர ராசி. எதிர்நீச்சல் போட்டு உங்களோட வாழ்க்கையில வாழ்வதற்கு பழகக்கூடியவங்களா நீங்க இருப்பீங்க. தர்மம் நியாயத்தின் பக்கம் நிற்கக்கூடியவங்க தாங்க பெரும்பாலும் மகர ராசி அன்பர்கள் நீங்களா இருப்பீங்க. நீங்க பாருங்க, பேசுற பேச்சை விட செய்யற செயலை நம்புறவங்களா இருப்பீங்க. நல்ல ஒரு உழைப்பு இருக்கும், பொறுப்புணர்ந்து செயல்படுவீங்க, நல்ல ஒரு ஒழுக்கமான ஒரு குணம் உங்ககிட்ட இருக்கும். இந்த மூணுமே உங்களோட வாழ்க்கையின் அடையாளமா இருக்கும் மகர ராசி அன்பர்கள் உங்களுக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு என்ன மாதிரியான அமைப்பு உருவாகி இருக்கு, உங்களோட கெரியர், மணி, ரெஸ்பான்சிபிலிட்டி இதிலெல்லாம் என்ன மாதிரியான கிளாரிட்டியை பெற போறீங்க அப்படிங்கிறத நாம இப்போ இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு எங்கு முன்னேற்றம், எங்கு எச்சரிக்கையாக இருக்கணும், எந்த முடிவு நல்ல ஒரு உயர்வை தரும் அப்படிங்கிற ஒரு முழுமையான தகவலையும் தான் தெளிவாக உங்களுக்காக இந்த பதிவில் சொல்லியிருக்கோம். ஸோ இந்த பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். கடைசியாக ஒரு விஷயம் உங்களோட வாழ்க்கையில பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்டாக அமையும். அது என்ன விஷயம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கோம், முழுமையாக பாருங்க. இந்த மகர ராசிக்காரங்க இந்த ராசியில பாருங்க மூணு நட்சத்திரம் இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தா உத்திராடம், திருவோணம், அவிட்டம். இந்த மூணு நட்சத்திரக்காரங்களுமே பாருங்க சனி பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க. நீங்க சனிக்கிழமையில சிவபெருமான் வழிபாடையும் சனி பகவான் வழிபாடையும் செய்வதால நன்மையும் நல்ல ஒரு உயர்வையும் பெற முடியும். இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த தை அமாவாசை என்ன மாதிரியான ஒரு சூழலை கொடுக்குது, இந்த அமாவாசை பிறந்திருக்கும் மாதம் என்ன மாதிரியான கிரக அமைப்பு இருக்கு, இதனால என்ன மாதிரியான விளைவுகளை பெற போறீங்க அப்படின்னு தான் நாம பார்க்க போறோம். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அதே போல உங்க சுய ஜாதக கணிப்பை எளிய முறையில தெரிஞ்சுக்க விரும்புனா டிஸ்கிரிப்ஷன்ல பாருங்க, ஜோதிடரோட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணாலே போதும், எளிய முறையில வந்து உங்க ஜாதக கணிப்பை நீங்க தெரிஞ்சுக்கலாம். எல்லா வகையிலுமே சிறப்பான உயர்வையும் இதனால நீங்க பெறலாம். தை அமாவாசை அப்படிங்கிறது தமிழ் மாதத்துல வரக்கூடிய எல்லா அமாவாசைகளை விடவுமே ரொம்ப ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த அமாவாசையா பார்க்கப்படுது. இதுல முன்னோர்களின் ஆசைகளை பரிபூர்ணமா பெறக்கூடிய மாதமா இந்த தை அமாவாசை அமையுது. இந்த தை அமாவாசையில இந்த மகர ராசி அன்பர்கள் உங்களுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதாலும் திதி கொடுத்து வழிபாடு செய்வதாலும் நன்மைகளை பெற முடியும். பித்ரு தோஷத்திலிருந்து நீங்க கூடிய அமைப்பை நீங்க இந்த மாதம் பெற முடியும். இந்த அமாவாசையை தவறு விடாம நீங்க பயன்படுத்திக்கோங்க. ஜனவரி பதினெட்டாம் தேதி தை அமாவாசை வருது. அன்றைய தினம் நீங்க உங்க முன்னோர்களை நினைவு கூர்ந்து வழிபடுங்க. ஒரு புனிதமான நாள் இது. இந்த நாள்ல தர்ப்பணம், பிண்டதானம் போன்ற சடங்குகளை செய்வதால நீங்க முன்னோர்களின் ஆத்ம சாந்தி அடைஞ்சி குடும்பத்துல நல்ல ஒரு நன்மைகளை ஏற்படுத்த முடியும். குறிப்பா கடற்கரை, புனித நதிகள்ல நீராடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வது ரொம்பவுமே சிறப்பு. இந்த ஒரு விஷயத்தை மறக்காம செய்யுங்க. நீங்க உங்களோட வாழ்க்கையில இருந்த தடை எல்லாமே நீங்கி நல்ல ஒரு உயர்வை பெறுவீங்க.
பொதுவாக அமாவாசை நாளில் வீட்டு வாசல்ல கோலம் போடக்கூடாது, முடி வெட்டக்கூடாது, நகம் வெட்டக்கூடாது. இதெல்லாம் கவனமாக வச்சுக்கோங்க. இந்த தை அமாவாசையில உங்களோட முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து அதே போல் தானங்கள் செய்யறதுமே ரொம்பவும் நல்லது. குலதெய்வ வழிபாடு செய்யறது இரட்டிப்பு நன்மையை ஏற்படுத்தும். தர்ப்பணம் செஞ்சுட்டு நீங்க குலதெய்வ வழிபாடு செய்யுங்க, நல்ல ஒரு உயர்வை பெற முடியும். உங்க குலதெய்வம் என்ன தெய்வம் அப்படிங்கிறதுமே சேனல் கமெண்ட் பாக்ஸ்ல மகர ராசிக்காரங்க சொல்லுங்க. உங்களுக்காக உங்க குலதெய்வத்திடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். கடின உழைப்பாளிகளாகவும் இருப்பீங்க. எல்லா விஷயத்திலுமே நேர்மையா செயல்படுவீங்க. கூட இருக்கிற எல்லோரையுமே அனுசரிச்சு போக தெரிஞ்சவங்க தான் மகர ராசிக்காரங்க நீங்க. உங்க பொறுப்பு உணர்ந்து அதை சரியா செய்வீங்க. இரக்க சுபாவம் நிறையவே இருக்கும். ஏழை எளியவங்களை பார்த்தா கேட்காமலே உதவி செய்வீங்க. உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மை அதிகமாக இருக்கும். அதே போல ஒரு பயமும் உங்களுக்கு இருக்கும். நம்ம இதை செய்யறோம், நம்ம இதை சொல்றோம், யாராவது ஏதாவது நினைச்சிருவாங்களா அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். நிறைய விஷயத்துல பாருங்க, நிராசையானவங்களா நீங்க இருப்பீங்க. மற்றவங்கள எண்ணத்தெல்லாம் சரியா புரிஞ்சுப்பீங்க. ஆனா உங்களோட எண்ணத்தை செயல்படுத்துறதுல சின்ன சின்னதா தடை ஏற்படும். உங்களுக்கு இந்த மாதத்தின் கிரக அமைப்பு எப்படி இருக்கு, என்ன மாதிரியான நிலைகளை நீங்க பெற போறீங்க அப்படிங்கிறத வாங்க இப்ப நம்ம விரிவா பார்க்கலாம். magaram rasi, இதுல பாருங்க, இந்த உத்திராடம் நட்சத்திரத்துல ரெண்டு மூணு நாலாம் பாதம் இருக்கு. அதுக்கப்புறம் திருவோணம், அதுக்கப்புறம் அவிட்டம் ஒன்று ரெண்டாம் பாதம், இந்த மூணு நட்சத்திரங்களும் இருக்கு. உங்களுக்கு இப்ப கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சனி பகவானும், அதாவது உங்க ராசி அதிபதியா இருக்காரு, கூட ராகுவும் இணைஞ்சிருக்காரு. பஞ்சமஸ்தானத்துல சந்திரனும், ரணருண ரோகஸ்தானத்துல குரு பகவான் வக்ர இயக்கத்திலையும், அஷ்டமஸ்தானத்துல கேது பகவானும், அயன சயன போகஸ்தானத்தில் சூரியன் புதன் சுக்கிரன் செவ்வாய், இந்த மூன்று கிரகங்களும் ஒரு சேர அமைஞ்சிருக்கு. இந்த நிலையால நீங்க என்ன பெற போறீங்க அப்படின்னா, வாக்குவாதத்தை கூட திறமையா கையாண்டு அதே வேளையில மனசாட்சிக்கு இடம் கொடுத்து செயல்படக்கூடியவங்களா நீங்க இருக்கிறதுனால இந்த அமைப்பால பாருங்க மகர ராசி அன்பர்கள், இந்த மாசம் நீங்க எடுக்கிற ஒவ்வொரு முயற்சிகள்லையுமே பாருங்க சிறப்பான உயர்வு பெறுவதற்கு முன்னாடி சின்ன சின்னதா தடை தாமதத்தை சந்திப்பீங்க. எவ்வளவு கஷ்டம் வந்தாலுமே அதை உடைத்தெறியக்கூடிய ஆற்றல் இருக்கிறதுனால தடை தாமதத்தை கண்டு துவண்டு போவாதீங்க. எந்த அளவுக்கு முயற்சி செய்றீங்களோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு உயர்வையும் நிச்சயமா பெறுவீங்க. உடல் உபாதைகளை பொறுத்த வரைக்கும் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. மனசுல தேவையில்லாத இந்த வீண் பயம் ஏற்பட்டு நீங்கும். நீங்க ஏற்கனவே செஞ்ச ஒரு வேலைக்காக இப்ப அதுக்கான பலனை அடைய வேண்டிய காலகட்டமா இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. சிலரெல்லாம் வீட்டை விட்டு வெளியில போய் தங்குற மாதிரி சூழல் வரும். வீண் வம்பு வழக்குகள் வரலாம், எச்சரிக்கையா இருங்க. சுக்கிரனோட சஞ்சாரம் உங்களுக்கு வேலை வாய்ப்புல நல்ல ஒரு உயர்வை ஏற்படுத்துது. வெளிநாட்டு பயண வாய்ப்பு கூட இந்த காலகட்டம் உருவாகலாம். சிலருக்கெல்லாம் வேலை விஷயமா வெளியூர் பயணம் திடீர்னு வரும். நீங்க உங்க எதிர்பாலினத்தார்கிட்ட பழகும் பொழுது ரொம்பவுமே எச்சரிக்கையா கவனமா இருக்கணும்.
தொழில் வியாபாரம் பாருங்க கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். பார்ட்னர்கள் கிட்ட சேர்ந்து தொழிலில் ஈடுபட்டு இருக்கவங்க கவனமாக இருக்கணும். கடன் தொல்லை கொஞ்சம் வரலாம், எச்சரிக்கையாக இருங்க. பண விஷயத்துல ரொம்பவுமே கவனமாக இருக்கணும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வேலை சுமை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இடமாற்றம், வேலையில் அலைச்சல் இது போன்ற தொல்லை வரலாம். ஆனால் பாருங்க, ரொம்ப நாளாக இழுபறியாக இருந்த தடைப்பட்டு இருந்த பணம் இப்போ கை வந்து சேரும். குடும்பத்தில் அமைதி நிலவணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா உங்கள் குடும்ப உறுப்பினர்களை நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே மன வருத்தம் வரலாம். பிள்ளைகள் நலனில் அக்கறை காட்டுறது ரொம்ப நல்லது. வாகனத்தில் செல்லும் பொழுது நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பெண்களை பொறுத்த வரைக்கும் பாருங்க, உங்களோட செயல்களில் நிறைய பேர் முட்டுக்கட்டையாக இருந்திருப்பாங்க. அந்த முட்டுக்கட்டையாக நின்னவங்க உங்களை விட்டு விலகிடுவாங்க. ஆனாலும் வீண் கவலை வந்து போகும். பயணம் திடீர்னு வரும். கடன் விஷயத்துல கவனமா இருங்க. கலைத்துறையில் இருக்கிற உங்களுக்கு பாருங்க, யோகக்காரகன் சுக்கிரன் ராசிநாதன் சனிக்கு கேந்திரம் பெறாரு. இதனால கலைத்துறையில இருக்கிறவங்க எந்த ஒரு விஷயத்தையுமே திறமையா சாதிப்பீங்க. சாதிக்கும் திறமை அதிகரிக்கும். நினைச்ச காரியத்தை நினைச்சபடி நடத்தி முடிக்க நீங்க சில முயற்சிகளை மேற்கொள்வீங்க. உங்க முயற்சி பலிக்கும். புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கிறது மட்டும் இல்லாம அவங்களால சில நன்மைகளும் வந்து சேரும். ஆனா சின்ன சின்னதா பிரச்சனை ஏற்பட்டு நீங்கும். உங்க நண்பர்கள் மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள் எல்லாமே கொஞ்சம் தாமதம் ஏற்பட்டு நடக்கும். அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு பாருங்க, உங்க மேல் மட்டத்திலிருந்து மனம் வருந்தும்படியான சூழல் உருவாகும். மேலிடம் நீங்க சொல்றத காதுல வாங்காதது போல இருக்கும். நீங்க எல்லாரையுமே முடிஞ்ச அளவுக்கு அனுசரிச்சு போறது நல்லது. நீங்க இந்த சமயத்துல பழைய பாக்கி வசூல் செய்யறதுல வேகம் காட்டுங்க, அந்த பணம் வந்து சேரும். நினைச்ச காரியத்தை செய்து முடிக்கும் ஆற்றல், தன்னம்பிக்கை, தைரியம் இருக்கிறதுனால எடுத்த காரியத்துல நீங்க எந்த அளவுக்கு முயற்சி செய்றீங்களோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு சாதகமான பலனை பெறுவீங்க. வீண் மனக்கவலை ஏற்பட்டு நீங்கும். தேவையில்லாத பழைய விஷயத்தை போட்டு குழப்பிக்காதீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே கவனமா உங்களோட பாடங்களை படிக்கிறது நல்லது. சக மாணவர்கள் கிட்ட பழகும் பொழுதும் நிதானமா இருக்கணும். இந்த உத்திராடம் ரெண்டு மூணு நாலாம் பாதம் கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் குடும்பத்துல பாருங்க மதிப்பும் மரியாதையும் அதிகரிச்சு காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மன வருத்தம் நீங்கும். பிள்ளைகள் உங்களோட சொல்படி கேட்டு நடப்பாங்க. இது மனதுக்கு மகிழ்ச்சியை தரும். செயல்திறன் அதிகரிக்கும். சில நேரத்துல உங்களோட வார்த்தையால பிரச்சனைகள் வரலாம், கவனமா இருங்க. கோபத்தை தவிர்த்துட்டு நிதானமா செயல்படுங்க, நன்மையை பெறலாம். திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் சரி, மற்றவங்க மனம் நோகும்படியான வார்த்தைகளை உபயோகம் செய்யாதீங்க. நீங்க இந்த மாசம் யாருக்காச்சும் ஏதாவது வாக்குறுதி கொடுக்கறதா இருந்தா அதை கொடுக்காம இருக்கிறது நல்லது. அப்படி கொடுத்தா அதை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்பை உருவாக்குங்க. திருமணத்துக்கான நல்ல வரன் கிடைக்கும். தொழில் வியாபாரம் உங்களுக்கு கொஞ்சம் சுறுசுறுப்பா மாறும். அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதம் கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் உங்க வியாபார விரிவாக்கம் செய்வது பத்தின ஆலோசனை அதிகரிக்கும். அரசாங்கம் தொடர்பான காரியத்துல சாதகமான பலன் உங்களுக்கு உருவாகும்.
முதலீடு செய்வதற்குண்டான பண வசதி இப்போ வந்து சேரும். கடன் தொல்லை அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை விட்டு நீங்கிடும். கூட்டு தொழிலில் இருக்கிறவங்க உங்கள் கூட்டாளிகள் கிட்ட பரிவோடு நடந்துக்கோங்க, நன்மையை பெற முடியும். பெரும்பாலும் பாருங்க, உங்களுக்கு காரிய தாமதம் தடை வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. நிதானமாக செயல்படுங்க, நன்மையை பெறலாம். அதுவும் இந்த மூணு நட்சத்திரக்காரங்களுமே பண விஷயத்துல ரொம்பவுமே எச்சரிக்கையா இருக்கணும். எடுத்தமோ கவுத்தமோன்னு செயல்படாதீங்க. இந்த மாதம் வரக்கூடிய நன்மைகள் அதிகரிக்கவும் தீமைகள் உங்களை விட்டு விலகவும் இந்த ஒரு விஷயத்தை பரிகாரமாக பண்ணுங்க, நல்லது நடக்கும். அது என்ன அப்படின்னு பார்த்தா, சனிக்கிழமையில நீங்க சிவபெருமான் வழிபாடு செய்யறது மட்டும் இல்லாம ஆஞ்சநேயரையும் வணங்கி வாருங்கள். ஆஞ்சநேயரை வணங்கி வருவதால எல்லா விதத்திலுமே நன்மைகளை பெற முடியும். அது மட்டும் இல்லாம மனக்குழப்பம் நீங்கி நல்ல ஒரு தைரியமா செயலாற்ற முடியும். தன்னம்பிக்கை தைரியம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பை அனுமனின் அருளால் நீங்க பெறுவீங்க. என்ன நேயர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் அவங்களும் மகர ராசியா இருந்தால் அவங்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே. நன்றி, வணக்கம்.